வாகன இறக்குமதி வரிகள் மாற்றம் திருத்தம் சம்பந்தமா அரசாங்கம் தங்களுடைய கொள்கையை இன்றைக்கு பகிரங்கமா வெளிப்படையா பாராளுமன்றத்தில் அறிவிச்சிருந்தது. வாகனம் எப்ப இறக்குமதி செய்யப்படும் என்ற ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கான பதில் அரசாங்கம் கொடுத்திருக்கு. அதுக்கான காரணம் என்னன்றதையும் அரசாங்கம் இன்றைக்கு தெளிவுபடுத்தி இருந்தது. இதே நேரம் வரிகளில் சில மாற்றங்கள் திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா வித் ஹோல்டிங் டேக்ஸ்ல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. பேங்க்ல டிபாசிட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான செய்தியா இருக்கும். பேஇ டேக்ஸ்ல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. வெட் வரி எப்படியெல்லாம் திருத்தப்படும் என்றது சம்பந்தமாகவும் அரசாங்கம் மிக முக்கியமான சில விஷயங்கள் அறிவிச்சிருக்கு. இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டத்தில் I M எஃப்க்கும் அரசாங்கத்துக்கும் அந்த காலகட்டத்தில் இருந்த அரசாங்கத்துக்கும் இடையில் ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட சில இணக்கப்பாடுகளை வந்து இப்ப இருக்கிற புதிய அரசாங்கம் திருத்தி இருக்கு, மாற்றி அமைச்சிருக்கு. அந்த மாதிரியான மாற்றங்கள் என்னன்னு சொல்லி இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தி இருந்தார். அவர் சொன்ன விஷயங்கள்ல இருந்து அஞ்சு மிக முக்கியமான மாற்றங்கள் திருத்தங்கள் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முதலாவது அரசாங்கம் மேல முன்வைக்கப்படுற விமர்சனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து அரசாங்கம் திரும்பவும் கடனை செலுத்த வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். அந்த காலகட்டத்தில் திரும்பவும் ஒரு நெருக்கடியான நிலைமை இலங்கையில் உருவாக முடியும். திரும்பவும் நாங்க வரிசையில நிற்க வேண்டிய ஒரு காலம் ஏற்படும் என்ற விமர்சனமும் குற்றச்சாட்டும் சில தரப்புகளால முன்வைக்கப்படுது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதுக்கு சொல்லியிருக்கிற பதில் என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுலையும் இதே அரசாங்கம் தான் ஆட்சியில் இருக்கும். ஜனாதிபதியா இருக்க போறவர் அனுரகுமார திசாநாயக்க. தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலையும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுகள் ஏற்பட்ட மாதிரியான ஒரு பொருளாதார நெருக்கடி திரும்பவும் இலங்கையில் ஏற்படாது. அதை தடுக்கிறதுக்கான எல்லா வழிமுறைகள் சம்பந்தமாகவும் புதிய அரசாங்கம் ஆராய்ஞ்சிருக்கு, ஒரு திட்டத்தை தயாரிச்சிருக்கு என்ற கருத்தை ஜனாதிபதி முன் வச்சிருக்கிறார். குறிப்பா இலங்கை அரசாங்கத்தினுடைய வெளிநாட்டு கையிருப்பு பதினஞ்சு தசம் ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலரா அதிகரிக்கப்படும், அதை எப்படி அதிகரிக்க முடியும் என்ற திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கு என்ற கருத்தையும் ஜனாதிபதி முன் வச்சிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதே நேரம் அரசாங்கத்துக்கு ஆலோசனை சொல்றவர்கள் சம்பந்தமாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆலோசனைகள் வரவேற்கப்பட வேண்டியது, ஆனா காலம் கடந்த காலாவதியான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்றதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. இது அரசியலுக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு ஆலோசனைன்றது உரிய நேரத்துல காலத்துல சொல்லப்பட வேண்டியது. அது காலம் கடந்து சொல்லப்படுமா இருந்தால் அதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. இதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டியிருந்தார். அவர் அதை ஏன் சொன்னாருன்னு சொன்னா, இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்கள் குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தொடக்கம் பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டத்துல தான் அதிகமான கடன், இருதரப்பு கடன்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பன்னிரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இருதரப்பு கடன்களை வந்து சில நாட்களுக்கு முதல்ல அரசாங்கம் மறுசீரமைப்புக்கு உட்படுத்தி இருந்தது. இதுல பதினோரு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான கடன்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தொடக்கம் பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் பெற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள் இப்ப ஆலோசனை சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த காலகட்டத்திலேயே இந்த ஆலோசனைகளை சொல்லி இருந்தா அது வரவேற்கப்பட வேண்டியது. இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழல் உருவாகி இருக்காது என்ற கருத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னைக்கு பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டியிருந்தார்.
ரெண்டாவது விஷயம், இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கத்துக்கும் I M F-க்கும் இடையில சில இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டிருந்தது. அந்த இணக்கப்பாடுகள்ல சில மாற்றங்களை புதிய அரசாங்கம் செய்திருக்கு. அரசாங்கம் மேல முன்வைக்கப்பட்ட விமர்சனம் கூட அதுதான். எந்த விதமான மாற்றங்களையும் செய்யாம மூன்றாவது மீளாய்வு வெற்றிகரமா முடிவுக்கு வந்திருக்கு என்ற மாதிரியான கருத்துக்கள், விமர்சனங்கள் இருந்தது. அதுக்கான ஒரு தெளிவுபடுத்தல் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பா இரண்டாம் கட்ட மீளாய்வுல இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட சில இணக்கப்பாடுகள் என்னன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருந்தார். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிலிருந்து சொத்து வரியை அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருந்தது. செஸ் வரியை நீக்கி பெறுமதி சேர் வரி மூலமா அதை ஈடு செய்யறதுக்கான ஒரு தீர்மானம் எட்டப்பட்டிருந்தது. பேய் டாக்ஸ் வந்து அதே அளவுல கொண்டு செல்லப்படும் என்று சொல்லியும் இரண்டாம் கட்ட மீளாய்வுல ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல அரசாங்கம், புதிய அரசாங்கம் மாற்றங்களை செய்திருக்கு. பொதுமக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் நன்மை கொடுக்கிற மாதிரியான சில மாற்றங்களை எல்லாம் புதிய அரசாங்கம் செய்திருக்கு என்ற தெளிவுபடுத்தல் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. அதுலயும் குறிப்பா பேஇ டாக்ஸ் என்றது ஒவ்வொரு தொழில்துறைகளையும் இருக்கிறவர்கள் மாத வருமானம் ஒரு லட்சம் ரூபாவா சம்பளம் பெற்றுக்கொண்டா பேஇ டாக்ஸை செலுத்த வேண்டி இருக்கும் என்று சொல்லி ஏற்கனவே அந்த வரி விதிக்கப்பட்டு வருது. இதில் ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இனிவரும் காலங்கள்ல ஒன்றரை லட்சம் ரூபாய் மாத வருமானம் பெற்றுக்கொண்டா மட்டும்தான் இந்த பேஇ டாக்ஸை செலுத்த வேண்டி இருக்கும். ஒன்றரை லட்சம் ரூபாவுக்கும் குறைவான வருமானம் பெற்றுக்கொள்ற நபர்கள் இதை செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது என்ற தீர்மானத்தை அரசாங்கம் எடுத்திருக்கு. அது இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் பெறவர்கள் செலுத்த வேண்டிய வரி வந்து எழுபத்தி ஓரு வீதத்தால குறைக்கப்பட்டிருக்கு. சாதாரணமாக கிடையாது, எழுபத்தி ஓரு வீதத்தால குறைக்கப்பட்டிருக்கு. ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் பெறவர்கள் செலுத்துற வரி அறுபத்தி ஒரு வீதத்தாலையும், மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுகிறவர்கள் செலுத்துற வரி நாற்பத்தி ஏழு வீதத்தாலையும், மூன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் பெறவர்கள் செலுத்துற வரி வந்து இருபத்தி அஞ்சு தசம் அஞ்சு வீதத்தாலையும் குறைக்கப்பட்டிருக்கு. அதாவது குறைவான சம்பளம் பெறவர்கள் குறைவான வரியை செலுத்த வேண்டியிருக்கும், அதிகமான சம்பளம் பெறவர்கள் அதிகமான வரியை செலுத்த வேண்டியிருக்கும். இந்த ஒரு மாற்றத்தை புதிய அரசாங்கம் செய்திருக்கு. இதை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னைக்கு பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தி இருந்தார். மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா, உள்நாட்டு உற்பத்திகளுக்கும் அதிகமான வரியை இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கம் விதிச்சிருக்கு. அதுல சில மாற்றங்களை அரசாங்கம், புதிய அரசாங்கம் செய்திருக்கு. குறிப்பா பால்மா யோகட், உள்நாட்டுல உற்பத்தி செய்யப்படுற பால்மா, அதை கொண்டு தயாரிக்கப்படுற யோகட்லையும் அதிகமான வரியை செலுத்துறதுக்கு இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. இந்த வரியை வந்து நீக்கிறதுக்கும் அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கு. இந்த வட் வரி வந்து அதுக்கு விதிக்கப்பட்டிருந்தது. அந்த வட் வரி நீக்கப்படும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இதுக்கு முதல்ல சேவை ஏற்றுமதி வரி வந்து முப்பது வீதம் என்று சொல்லி இணக்கப்பாடு எட்டப்பட்டிருந்தது. அது பதினஞ்சு வீதமா குறைக்கப்பட்டிருக்கு. இதுதான் சாதாரணமான சர்வதேச உலக நாடுகள்ல பின்பற்றப்படுற ஒரு நடைமுறை, உலக நியமம் என்றது இந்த பதினஞ்சு வீதம் என்ற விஷயத்தையும் ஜனாதிபதி குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். அடுத்த விஷயம் மிக முக்கியமானது. பேங்க்ல பணத்தை டிபாசிட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான செய்தியாகவும் மாற்றமாகவும் இருக்கும். குறிப்பா முதியவர்கள், வயோதிபர்கள் ஓய்வு காலத்துக்கு பிறகு தங்களுடைய பணத்தை எல்லாம் பேங்க்ல டிபாசிட் பண்ணி அதன் மூலமா கிடைக்கிற வட்டியை வந்து தங்களுடைய வருமானம் மாதிரி பயன்படுத்தி கொள்றது வழக்கமானது. இதுக்கும் வந்து அரசாங்கம் ஒரு மாற்றத்தை செய்திருக்கு. என்னன்னு சொன்னா ஒன்றரை லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான வட்டி வருமானமா ஒரு நபருக்கு கிடைக்குமா இருந்தா அதுக்கு வருமான வரியை செலுத்த வேண்டி இருக்கும். இதை தவிர வித் ஹோல்டிங் டாக்ஸ் என்று சொல்லியும் இருக்கும். ஒன்றரை லட்சம் ரூபாய் கிடைக்காட்டியும் கூட இப்ப ஒரு வருஷத்துல வந்து ஒரு நபருடைய மாத வருமானம், இந்த வட்டி மூலமா கிடைக்கிற வருமானம்ன்றது பதினெட்டு லட்சம் ரூபாய் என்று சொன்னா அந்த நபர் வருமான வரியையும் செலுத்த வேண்டியிருக்கும், வித்ஹோல்டிங் டாக்ஸையும் செலுத்த வேண்டியிருக்கும். ஒன்றரை லட்சம் ரூபாவுக்கும் குறைவான வட்டியை செலுத்துற நபர்களுக்கும் கூட இந்த வித்ஹோல்டிங் டாக்ஸ்ன்றது அறவிடப்படுது. இது அஞ்சு வீதத்திலிருந்து பத்து வீதமா அறவிடப்பட்டு வருது. இந்த மாதிரியான நபர்கள் நேரடியாவே இறைவரி திணைக்களத்தை தொடர்பு கொண்டு சில மாற்றங்களை செய்ய முடியும் என்ற தீர்மானத்தையும் அரசாங்கம் எடுத்திருக்கு. இறைவரி திணைக்களத்துக்கு நேரடியா போய் அதுல மாற்றங்களை செய்து கொள்ள முடியும். இது கொழும்புல இருக்கிற அலுவலகத்துல மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இதுக்கான ஒரு தனியான பிரிவு ஸ்தாபிக்கப்படும் என்ற விஷயத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. எளிமையா விளங்கிக் கொள்றதா இருந்தா திரும்ப ஒரு தடவை சொல்றேன். இப்ப பேங்க்ல நாங்க டிபாசிட் பண்ணி இருப்போம். அந்த பணம் மூலமா ஒரு வருஷத்துக்கு வந்து பதினெட்டு லட்சம் ரூபாய், ஒரு வருஷத்துக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் வட்டி கிடைக்குதுன்னு சொன்னா அந்த நபர் வருமான வரியை செலுத்த வேண்டி இருக்கும். அதாவது மாத வருமானம், மாத வட்டி ஒன்றரை லட்சம் ரூபாவுக்கும் அதிகம் என்று சொன்னா அந்த நபர் வருமான வரியையும் செலுத்த வேண்டி இருக்கும், வித் ஹோல்டிங் டாக்ஸையும் செலுத்த வேண்டி இருக்கும். ஒன்றரை லட்சம் ரூபாவுக்கும் குறைவான வருமானம் வட்டியா கிடைக்குமா இருந்தாலும் கூட இந்த வித் ஹோல்டிங் டாக்ஸ்ன்றது அறவிடப்படும். ஆனா ஒன்றரை லட்சம் ரூபாய் எனக்கு வட்டியா கிடைக்கிறதுல இது பிழையா அறவிடப்படுது என்று சொல்லி யாராவது நினைக்கிற பட்சத்துல அது சம்பந்தமா ஒரு திருத்தத்தை செய்ய முடியும். மாவட்டங்களில் இதுக்காக ஒரு தனியான அலுவலகம் ஸ்தாபிக்கப்படும் என்ற உறுதிமொழியையும் அரசாங்கம் கொடுத்திருக்கு. நாலாவது விஷயம், வாகனங்கள் இறக்குமதி செய்யறது சம்பந்தமானது. எப்ப வாகனம் இறக்குமதி செய்யப்படும் என்ற தீர்மானத்தை இன்றைக்கு அரசாங்கம் பகிரங்கம் அறிவிச்சிருக்கு. தனி நபர்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், இப்ப மோட்டார் பைக், கார், முச்சக்கர வண்டிகள் இறக்குமதி செய்யப்படுற திகதி அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வார வருஷம் பிப்ரவரி முதலாம் திகதிகள்ல திகதியிலிருந்து வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் என்ற தீர்மானத்தை அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. மூன்று பிரிவுகளின் அடிப்படையில் வாகன இறக்குமதிக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, பொது போக்குவரத்து அவசர தேவைகளுக்கான வாகனம். இதுக்கு வந்து இந்த வருஷம் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. அடுத்து வந்து ரெண்டாவது பிரிவின் அடிப்படையில் பொருட்களை கொண்டு போறதுக்கான விநியோக டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்துகிற வாகனங்கள் அதுக்கும் அனுமதி கொடுக்கப்படும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இப்ப சிலர் முன்வைக்கிற விமர்சனத்துக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதில் சொல்லியிருக்கிறார். வாகன இறக்குமதிக்கு அனுமதி கொடுக்கிற பட்சத்துல இலங்கையிலிருந்து அதிகமான டொலர் இப்ப இருக்கிற கையிருப்பு வந்து வெளியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப திரும்பவும் ஒரு நெருக்கடியான சூழல் உருவாகலாம் என்ற மாதிரியான விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஆனா எவ்வளவு தொகை வெளியில போகும் என்று சொல்லி அரசாங்கம் மதிப்பீடு செய்திருக்கு. அந்த மதிப்பீட்டுக்கு அமையதான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு என்ற விஷயத்தையும் இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெளிவுபடுத்தி இருந்ததை பார்க்க முடிஞ்சது.
அஞ்சாவது விஷயம் பராட்டே சட்டம் சம்பந்தமானது. இந்த பராட்டே சட்டம்ன்றது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதியோட இடைநிறுத்தப்படுறதா ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அது இந்த வருஷம் மார்ச் மாதம் வரைக்கும் நீடிக்கப்பட்டிருந்தது. இந்த பராட்டே சட்டம்ன்றது எளிமையாக விளங்கிக் கொள்றதா இருந்தா சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு கடன் கொடுத்த வங்கிகள் இருக்கு. வங்கிகள் இருக்கிறதும் பொதுமக்களுடைய பணம். அந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டு தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டவர்களுக்கு வங்கிகள் கடனாக கொடுத்திருக்கும் அந்த தொகையை வந்து இதை அறவிடுறதுக்கான ஒரு சட்டம் தான் இந்த பராட்டே சட்டம்ன்றது. அந்த சட்டத்தை நீடிச்சதுக்கான காரணத்தையும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி அஞ்சு பில்லியன் ரூபாவை கடனா வந்து சிறு மற்றும் நடுத்தர முயற்சியாளர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஏழு லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் இந்த மாதிரியான கடனை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரணம் காரணமா அந்த கடன்களை செலுத்த முடியாம போயிருக்கு. இதெல்லாம் பெரிய பெரிய வர்த்தகர்கள் பெற்றுக்கொண்ட கடன் கிடையாது, சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் பெற்றுக்கொண்ட கடன். அதை அறவிடுறதுக்கான ஒரு கால அவகாசம் என்ற அடிப்படையில தான் இது நீடிக்கப்பட்டிருக்கு என்ற விஷயத்தையும் ஜனாதிபதி இன்றைக்கு தெளிவுபடுத்தி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அடுத்த வரவு செலவு திட்டத்துல சாதாரண பொதுமக்களுக்கு அதிகமான சலுகைகள் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னைக்கு பாராளுமன்றத்துல கொடுத்திருக்கிறார். சில மிக முக்கியமான மாற்றங்களை எல்லாம் புதிய அரசாங்கம் செய்திருக்கு. நான் சொன்ன மாதிரி பேய் டாக்ஸ்ல ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மாற்றம், வித் ஹோல்டிங் டாக்ஸ்ல ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மாற்றம், வாகன இறக்குமதி சம்பந்தமான தீர்மானங்கள் எல்லாம் மிக முக்கியமானது. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.